புதுக்கோட்டை தமிழ்நாடு அறிவியல் இயக்க கட்டிட அலுவலகத்தில் புதுக்கோட்டை மாவட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் பதினாறாவது மாவட்ட மாநாடு நடைபெற்றது. மாநாடு துவங்குவதற்கு முன்பாக புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து தங்களது கோரிக்கையை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி பேருந்து நிலையத்திலிருந்து மாநாடு அலுவலகம் வரை ஊர்வலமாக வந்தனர். அதனைத் தொடர்ந்து மாநாடு கொடி ஏற்றப்பட்டும் வீர வணக்கம் செலுத்தப்பட்டது. பின்னர் மாநாடு துவங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் அறிவித்த தங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும், பணிக்கொடையாக ஐந்து லட்சம் வழங்க வேண்டும், காலை உணவு திட்டத்தில் சத்துணவு ஊழியர்களை கொண்டு அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மாநாட்டில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. மேலும் வருகிற இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதிகளில் திண்டுக்கல் மாவட்டத்தில் பிரதிநிதிகள் மாநாடு பொது மாநாடும் பேரணியுடன் நடைபெறுகிறது. எனவே தமிழக அரசு மாநில நிர்வாகிகளை அழைத்து சத்துணவு ஊழியர்களின் வாழ்வாதார கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மாநாட்டில் தெரிவிக்கப்பட்டது. இந்த மாநாடானது மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் தமிழரசன், மாநில பொதுச் செயலாளர் மலர்விழி ஆகியோர் கலந்து கொண்டனர். மாவட்ட செயலாளர் ராஜகோபால், பொருளாளர் பிச்சைமுத்து, மாவட்ட நிர்வாகிகள் பலரும் மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் பதினாறாவது மாவட்ட மாநாடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாவட்ட தலைவர் அருமை தோழர் பாஸ்கர் தலைமையில் நடைபெறுகின்றது. இந்த மாவட்ட மாநாட்டினுடைய முக்கிய தீர்மானங்களான தமிழக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தவாறு சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும், பணிக்கொடையாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும், காலை சிற்றுண்டி திட்டத்தை சத்துணவு ஊழியர்களை கொண்டு அனைத்து பள்ளிகளிலும் விரிவுபடுத்தி செயல்படுத்த வேண்டும். அதே போல் இன்று ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரம் வாங்கி கொண்டிருக்கிறோம். அந்த ஓய்வூதியத்தை அகவிலைப்படியுடனும் குடும்ப பாதுகாப்புடன் கூடிய ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு உணவு மானியமாக ஐந்து ரூபாய் வீதம் வழங்க வேண்டும். அதே நேரத்தில் பணிக்கொடையாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாவட்ட மாநாடானது நடைபெறுகின்றது.